Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சரியான மார்க்கெட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருந்தது. நேற்றுக்கு நாங்கள் வீடியோலையும் சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு ஒரு கூகுள் மீட்டு வச்சுருந்தோம். அதுலேயும் ஒரு 20-25 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அப்பவும் சொல்லியிருந்தோம், மார்க்கெட் வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் போனால் நிஃப்டி வந்து லைஃப் டைம் ஹையாக பிரேக் பண்ணும். ஆனால் எங்கே பிரேக் பண்ணாலும் மறுபடியும் செல் ஆஃப், எங்கே போனாலும் செல் ஆஃப். இன்றைக்கி நாங்கள் கொடுத்த கமாண்ட் எல்லாம் பிஇ தான். நிஃப்டியில் மிட் கேப்லேயும் பேங்க் எக்ஸ்லேயும் தான் சிஏ கொடுத்தோம். ஏன் அப்படின்னா அது இன்றைக்கி எக்ஸ்பைரி, அதனால் அது வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 கால்ஸ் கொடுத்துருந்தோம். எல்லாமே வந்து செம ப்ராஃபிட்டு. நாங்கள் சொல்கிற வெறும் மினிமம் ப்ராஃபிட்டே 7900 ரூபா ப்ராஃபிட். இன்றைக்கி கொஞ்சம் வெறும் ரிஸ்கே இல்லாமல் சும்மா வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருந்தாலே 7900 ரூபா மினிமம் ப்ராஃபிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு பண்ண தெரியாமல் பண்ணுறாங்க. நாங்கள் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதான் புரியல எனக்கு. நீங்கள் ஒரு 1500 ரூபா கொடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாவது நம்பணும். நம்பினா தானே பண்ண முடியும். நாங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ் தான். ஆனால் நாங்கள் செபி ரிஜிஸ்டர் மற்றவங்க கொடுக்குற விட ரொம்ப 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 சின்சியராக ரொம்ப ஃபுல் டைம் ஆக்டிவாக கொடுக்குறோம் கால்ஸு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரில, அல்லது உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலையா அப்படின்னு தெரில. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லைன்னா ஒரு கூகுள் மீட் பண்ணுவோம். உங்களோட சந்தேகத்தை கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிறோம். ஒருத்தரும் சந்தேகமும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் யாருமே ப்ராஃபிட் எடுத்த மாதிரி தெரில. ஏன் எடுக்க மாட்டேங்கிறது எனக்கு புரியலை. இதை விட சிம்பிளாக எப்படிங்க கொடுக்க முடியும்? குட்டி குட்டியாக நாங்கள் கொடுக்குறோம், அழகழகாக கொடுக்குறோம். ஒரு கால் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த கால் கொடுக்குறோம். இதை விட எவ்வளோ சிம்பிளாக எப்படி கொடுக்க முடியும்? நான் சொல்கிறது 7900 ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப மினிமம் ப்ராஃபிட். இதில் ஸ்காப்பிங் நிறைய பண்ணியிருக்கலாம். அதில் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னமும் அதிகமாக கிடைச்சிருக்கும். சரி, ஓகே, நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம். நீங்கள் 10ஓட 11 நினச்சிக்கிட்டு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா அது சரியாக இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ டிக்கெட் வாங்கிட்டு ஏறி உட்காருங்கன்னா டிரைவரை நம்பி நம்பி தான் அந்த பஸ்ஸில் போகிறீங்க. அப்போ அந்த ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ டிக்கெட் வாங்கிட்டு போகிறீங்கன்னா அதை நம்பி தான் நீங்கள் வண்டியில் போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ப்ரீமியம் கட்டிக்கிங்க 1500 ரூபானா அதை நம்பி நீங்கள் பண்ணுங்கள். நான் ஒரு கிட்டத்தட்ட நானும் 2 வருஷத்துக்கு மேலே கால்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் பார்த்துட்ருப்பீங்க. யூடியூப்லேயே நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எல்லா நாளுமே நம்ம எந்த ஒளியும் முறையும் இல்லாமல் எந்த எடிட்டிங்கும் இல்லாமல் க்ளீனாக நாங்கள் கொடுக்குற கால்ஸை மட்டும்தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அது கரெக்டாக இல்லையாங்கிற உங்களுக்கு நல்லா தெரியும். எந்த விதத்திலும் நாங்கள் ஏமாத்தலாம் பொய் சொல்லலை. அப்போ நீங்கள் 1500 ரூபா கட்டி நீங்கள் நம்மளை நம்பி நீங்கள் பை பண்ணணும், நீங்கள் லாபம் எடுக்கணும்னு வர்றீங்கன்னா அந்த லாபத்தை நீங்கள் எடுத்தாகணும்ல. இப்போ இன்றைக்கி ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி 7900 ரூபா மினிமம் ப்ராஃபிட் அப்படின்னா நீங்கள் ஒரு 3000 4000 எடுத்துக்கணும் குறைஞ்சபட்சம். அது ஏன் எடுக்கலைங்கிறத நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஃப்டி க்ளோஸ் ஆனது என்னென்னா 25,010. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இன்றைக்கி டே ஹை அடிக்கிறது அதிகபட்சம் டே ஹை தான் அடிக்கும். அதை அடித்தா கூட ஃபுல்லாக செல்லிங் தான் சொல்லியிருந்தோம். ஓகே, நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 25,082. ஏன்னா லைஃப் டைம் ஹையை விட ஒரு 4 பாயிண்ட் கூட கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மி. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷன், நான் நேற்றுக்கு பேசும்போது கூட சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருந்தது, இன்றைக்கி சுச்சுவேஷன் வேறு. ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸ் அந்த வார் வந்து கொஞ்சம் சிவியராக போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப போகிறதுக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கி லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணியிருக்கோன்னு நிஃப்டி, அந்த நியூஸ்க்காக இன்றைக்கி பிரேக் பண்ணலை, அவ்வளோதான். நாளைக்கும் பிரேக் பண்ணுறது கஷ்டம். சப்போஸ் பிரேக் பண்ணால் கூட 25,082 தாராளமாக நீங்கள் தைரியமாக செல் பண்ணலாம். Next resistance 25,148. Suppose அதை தாண்டி போச்சுன்னா 25,199. அது வர்றதுக்கு சான்ஸ் இல்லை நாளைக்கு. இருந்தாலும் சொல்ல முடியல, மார்க்கெட் எப்படினாலும் நடக்கலாம். ஓகே, எங்கே போனாலும் நீங்கள் செல்லிங் பண்ணுங்கள், பிஇ வாங்க. ஓகே, நாளைக்கு சப்போர்ட் 24,946, தென் 24,852. அதுக்கு கீழே போனால் 24,742. அதுக்கு கீழே மேக்ஸிமம் நாளைக்கு இறங்குறதுக்கு சான்ஸ் இல்லை. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 51,148. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி ஸ்பேன் கம்மி தான், 250 தான். இப்போல்லாம் ஸ்பேன்லாம் ரொம்ப குறைச்சிட்டாங்க, எதுக்கு போட்டுக்கிட்டு ரொம்ப அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க போல இருக்குது. ஓகே, நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 51,298, தென் 51,448. மேக்ஸிமம் இதுக்கு மேலே போகாது. அப்படி சப்போஸ் சஸ்டெயின் ஆச்சுன்னா 51,777. அதேமாதிரி சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 50,905, அதுக்கும் கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா 50,782, மேக்ஸிமம் 50,578 நாளைக்கு வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. நம்பி பண்ணுங்கள், தைரியமாக பண்ணுங்கள். நீங்கள் பயப்படுற மாதிரி நாங்கள் கமெண்ட் கொடுக்கவே மாட்டோம். நீங்கள் ரொம்ப பயப்படவே வேண்டாம். அந்த அளவுக்கு பயப்படுற மாதிரி எந்த கமெண்ட்டும் நாங்கள் கொடுக்கறதில்ல. எல்லாமே ரொம்ப சிம்பிள் கமெண்ட்ஸ், ஈஸி கமெண்ட்ஸ். சின்ன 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 லாபமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா 800 ரூபா 1000 ரூபா 800 1000 ரூபா எடுத்தீங்கன்னா கூட நம்ம இன்றைக்கி 7 காலுக்கு வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் 5000 ரூபா ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். பார்த்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயப்படாமல் பண்ணுங்கள், நம்பி பண்ணுங்கள், தாராளமாக நீங்கள் லாபம் எடுக்கலாம். Okay, happy trading and safe trading. Thank you friends.